வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. திங்கக்கிழமை டென்ஷன் டே. Right, okay. தெரியுதா? Right, okay. சில சமயம் நான் வைக்கிற ஆங்கிள் சரியில்லை. ரைட், என்ன டிஃபன் நீங்கள் உங்கள் வீட்டில்? இட்லியா தோசையா? தம்பி கேட்பானே, இட்லியா தோசையா உப்புண்டையான்ட்டு. அது மாதிரி கேட்டு பழக்கமாயிடுச்சு. ரைட், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலை டிஃபனுக்கு டெய்லி என்னென்ன சட்னி பண்ணியாச்சு. இப்போது நாங்கள் மதுரையில் வந்து மேக்ஸிமம் இந்த சட்னி, இந்த இது ரொம்ப ஃபேமஸ். இந்த டிஷ்ஷு என்னென்னா ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் இருந்தால் போதும். ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, காஞ்ச மிளகா போட்டால் போடலாம், பச்சை மிளகா போட்டால் போட்டான். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் புளி, நல்ல விசில், ஒரு அஞ்சாறு விசில் அப்படியே கடைஞ்சி தாளித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது நாங்கள் வந்து வங்கி புடித் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதை? ஆ, கத்திரிக்காய் பஜ்ஜி. பஜ்ஜின்னா நம்ம எண்ணெயில் போடுறதான் பஜ்ஜின்னுவோம்.
இது கூட அப்படிதான் சொல்லுவாங்க.
கத்திரிக்காய் பஜ்ஜியா இல்லாட்டி கத்திரிக்காய் கொஸ்துன்னுவாங்களா?
ஆ, கொஸ்து கூட சொல்லுவாங்க.
கொஸ்து தானே சொல்லுவாங்க. அது எங்கள் எங்கள் ஆளுங்க வந்து மதுரையில் இருக்கிறவங்க கும்பகோணம், திருப்புவனம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. சரி, நான் சிறுவாபுரி கோயில் போயிட்டு வந்திருந்தேன். போயிட்டு வரப்போ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். சீப்பாக இருந்துச்சு. பத்து ரூபாய்க்கு இவ்வளோ கத்திரிக்காய் தராங்க. சரி, அதை போட்டு ஒரு சிம் சிம்பிளாக டிஷ் பண்ணலான்ட்டு வாங்க பண்ணலாம். இப்போ நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. இந்த மொத்த கத்திரிக்காவும் பத்து ரூபா. சிறுவாபுரி கோயில் போயிட்டு வரப்போ இந்த வாசலில் விற்றுன்னு இருந்தாங்க. ஒரு ஒரு கத்திரிக்காய் இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சரி, இதில் உள்ள கத்திரிக்காய் போட தேவையில்லை. ஒரு மூணு கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு குக்கரில் போட்டு ஒரு ஒரு அஞ்சு விசில், அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணி கொண்டு போட்டாச்சு. சின்ன சின்னதாக பெருசு பெருசாக எப்படின்னா போட்டுங்க, ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, தண்ணி. மூடி வச்சாச்சு. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ஓகே, விசில் போயிடுச்சு. அவ்வளோதாங்க. நல்லா போட்டு கல களைய வேண்டியது தான்.
சும்மா இதை பாருங்கள், மேஷ் பண்ண வேண்டியது தான், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இதை தாளிக்க வேண்டியது தான். தாளிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒன்றும் அவ்வளோ, அஞ்சு விசில் தாளிச்சிடலாம். போய் ப்ரிப்பரேஷன் பாருங்கள், புதுசாக வாங்கி க்ளீனாக வச்சுட்டாங்க. எடுக்கிறதுக்கு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கடுகு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இல்லை, தேட முடியாது. அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் தோசை ஆகிட்டு இருக்கு. அவ்வளோதான், கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. மாய் மாய் அந்த தோசை எடு, தோசை எடு, சீக்கிரம் போதும்.
இதோ இந்த வரேங்க.
அவ்வளோதான், செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு.
ரவா தோசை மாதிரி வந்து
ரவா தோசையா மாய் டேஸ்ட் எப்படின்னு பாருந்தா உள்ளே எடுத்துன்னு போ. இன்னும் தோசை எடுத்துன்னு வரேன். எப்படி டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
அவ்வளோதான், டக்கு டக்குன்னு செஞ்சோமா வேலை முடிஞ்சு போச்சு. ரெண்டு தோசை சாப்பிட்லாம். இது வந்து நல்லா நடுவில் ஊற்றி பரப்பிக்கணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய ஊற்றிப்பேன், அதான் கொஞ்சம் தனியாக பண்ணிட்டேன். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இந்த தொட்டுன்னு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இது பேர் தான் வங்கி புடி. ஓகே, இதை நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி இல்லை, இந்த வீடியோ பார்க்கறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு காலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக வயசானவங்கன்னா அபோவ் சிக்ஸ்டி வயசு இருக்கும் பசங்களுக்கு பிடிக்காது. ஒரு ஐம்பது ஐம்பது அறுபது வயசு ஆன ஆளுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது டேஸ்ட்டாக இருக்கும் வாய்க்கு. ஒரு மாதிரி சப்புன்னு ஒரு வாய் உங்களுக்கு. நீங்கள் என்ன சட்டுனாலும் பண்ணீங்க, எது வேணாலும் பண்ணீங்க. இந்த வாட்டி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் எப்படின்னு தெரியும், வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அலர்ஜி இருக்கவங்க சாப்பிடாதீங்க. எங்கள் ஒய்ஃபு பயங்கர அலர்ஜி, ஆனால் அவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு சொரிஞ்சு போடுவாங்க. ஆனால் இந்த வெள்ளை கத்திரிக்காய் நல்லா இருக்குது. சில பேர் கருப்பு கத்திரிக்காய் போடுவாங்க.
ஆமாம்.
அது தோசை எடுத்துருப்போம், ஒன்று போதும் தோசை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வங்கி புடி கத்திரிக்காய் கொஸ்துன்னுவாங்க, கத்திரிக்காய் பஜ்ஜின்னுவாங்க இல்லையா, செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நல்லது செய்யணும் ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்றேன். அது போல நீங்க அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்சு பக்கத்துல இருக்க எல்லாரும் எப்படி இல்லாதமா பாத்துக்கங்க. அதை நான் அனுபவிச்சுதான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை.
ஆனால் இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடும்.
அப்படின்னு நான் இங்க இருந்து கிளம்புறேன். வரட்டுமா? வர மக்களே, நன்றி. ஓகே, அவர் ரியலா அப்படி பேசியிருப்பாரு, ரைட்? ஓகே, இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா? பார்த்துருப்பீங்க. எஸ், சினிமால இதோட கட்சி ஒரு கட்சியா பேசுவார். ரமணா வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு கிளைமேக்ஸ்ல.
ஏ போடு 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 போடு.
ரொம்ப சூப்பரா டைலாக் இருக்கும், லென்த்தா பேசியிருப்பாரு. ஓகே, அந்த ஒரு டைலாக் எப்படி.
ஆ இங்கே பாருங்க.
சரி, இவங்க ரெண்டு
எல்லையில்லா இந்தியாவில் எல்லாமே இருக்கு இந்தியாவில்.
போங்க போங்க போங்க.
ஒரு இந்தியா எழுபத்தி ரெண்டு சிங்கப்பூருக்கு சமம்.
நீங்களும் போங்க அப்படியே.
ஒரு இந்தியா நாலு பாகிஸ்தானுக்கு சமம். ஒரு இந்தியா பதினஞ்சு இங்கிலாந்துக்கு சமம்.
போங்க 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 போங்க.
ஒரு இந்தியா மனித சக்தியில நாலு.
நடுவில் லோகி ஏய்.
Hi hi Giri hi hi K hi K hi.
பாப்பா ஆக்க எடுக்கு
ஆ கலா
ஆக்கையிலே பாக்க எப்படி பட்டா என்ன ட்ரை பண்ணாலும் வேலைக்கு ஆகும்.
ஆ அப்போ முத்தாத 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 முத்தாத.
தூஸ்மா பாப்பா கொஞ்சம்.
பவானியோடைய சித்தி பொண்ணு. இந்த பாப்பாவோட மேரேஜுக்கு, சாரி பர்த்டேக்கு, பாப்பா இந்த மேரேஜ், இந்த குழந்தையோட பர்த்டேக்கு நம்ம போய் இந்த புரசவாக்கத்தில் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண அனைவருக்கும் thanks. நீ தான் சொல்லணும் thanks, நான் கிடையாது.
ஆமா, thanks.
Hi கர் பாப்பா, ஹாய் கர் ஹாய் கர் ஹாய் கர். முத்தாத முத்தாத சாங்க முத்தாத முத்தாத.
கொஞ்சத்தம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் சரி. பவானி ரெடி ஆகிட்டாங்க இன்றைக்கி என் ஒய்ஃபும். இப்போ தான் சொல்லுங்க உங்களோட சித்தி பொண்ணுன்ட்டு. இவங்க இவங்களும் இன்றைக்கி புது சாரியா வேறங்க சாரி வந்துட்டு இருக்காங்க ரிலேஷன்ஸ் எல்லாம்.
அம்மாவும் நானும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கோம்.
உங்கள் அம்மா எங்கே மேலே இருக்காங்க.
உள்ள இருக்காங்க.
ஐ கைலே சானா.
இந்த குழந்தை பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. பர்த்டே போயிருந்தாங்க நம்ம. அதுக்கு பா ஒரு இட்லி சாப்பிட்றது என்ன அராஜகம் பண்ணுது இது.
ஒரு இட்லியா ஒரு வாய் வைக்க மாட்டேங்குது இந்த பொண்ணு.
ஐயர் வந்துட்டார். ஐயா நமஸ்கார். சௌரியம்யா Right okay okay.
ஆ சௌரியம்.
Madurai ஜுகந்த புசிராசி ஹாய் ஆஸ்கி தான் கொண்ட ஹாய் கத்து.
ஹாய்.
ம் thank you. Okay start பண்ணுறோம். டிஆர் சார் கெட்ட போடலாம் வந்துட்டேன். இப்போது இன்டர்வியூ போகலாம். ஆக்சுவலாக வந்து நான் விக்கு வைக்க மாட்டேன்.